ஹாய்ங்க, இப்போ வந்து நம்ம வந்து ஹெல்த்தியான லட்டு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்க்கலாம் வாங்க. கம்பு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் 100 கிராம் பச்சை பயிறு, 100 கிராம் பொட்டுக்கடலை, அப்புறம் ஒரு 3/4 டம்ளர் நாட்டு சக்கரை. வாங்க எப்படி ரெடி பண்ணலான்னு பார்த்துக்கலாம். கம்பை வந்து நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். சிம்லேயே வச்சு வறுத்துக்கலாம், வாசனை வர்ற அளவுக்கு. பாருங்கள், கம்பு வந்து வறுத்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதை ஒரு தட்டில் தட்டி வச்சுக்கலாம். அடுத்து வந்து நம்ம வந்து பச்சை பயிறு இருக்குல்ல, அதை வறுத்து எடுத்துக்கலாம். அதையும் அதே மாதிரி சிம்லேயே வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். பச்சை பயிறு நம்ம வறுத்து எடுத்தாச்சு, அதையும் பிளேட்டில் தட்டிக்கலாம். அப்புறம் நம்ம இந்த பொட்டுக்கடலை இருக்குல்ல, பொட்டுக்கடலையும் போட்டு லைட்டாக வறுத்துக்கலாம். நம்ம பொட்டுக்கடலையே வறுத்து எடுத்தாச்சு பாருங்கள், அவ்வளோதான். இந்த மூணு நம்ம ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து நைஸாக அரைச்சிக்கலாம். வறுத்து வச்சது எல்லாமே ஆறிட்டு இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நம்ம நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். ஆஃப் பண்ணுறேன். அரைச்சாச்சுங்க. பாருங்கள், இந்த மாதிரி இந்த அளவுக்கு நைஸாக நல்லா அரைச்சிடணும். அதே பேனில் வந்து கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நம்ம எடுத்து வச்ச நாட்டு சக்கரை இருக்குல்ல, அது ரொம்ப மண்ணாக இருக்கும். அதனால் நம்ம அதை போட்டு நல்லா இது பாகு மாதிரி காய்க்க வேண்டாம், ஓரளவுக்கு அது கரையிற வரைக்கும். பாருங்க, இந்த அளவுக்கு கரைஞ்சால் போதும் நமக்கு நாட்டு சக்கரை. அப்புறம் அதை நம்ம வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டி எடுத்தாச்சு. அதை வந்து இப்போ இந்த பேனில் சேர்த்துக்கலாம். நமக்கு இந்த மாதிரி இது வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்தோம்ல, அந்த பொடியை இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். பொடியை சேர்த்துட்டு நல்லா ஒரு கிண்டி கிண்டிக்கலாம். நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா ஓரளவுக்கு ஆறுனதுக்கப்புறம் நம்ம லட்டு பிடிச்சிக்கலாம். ஆறட்டும். இந்த மாதிரி தாங்க லட்டு பிடிச்சிக்கலாம். நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்கும்போது நீங்கள் லட்டு பிடிச்சிடணும், அப்போ தான் லட்டு பிடிக்க வரும். இல்லாட்டி அப்படியே உதிர்ந்துட்டு போயிடும். அவ்வளோதாங்க, நமக்கு வந்து ஹெல்த்தியான கம்பு லட்டு ரெடி ஆகிட்டு பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.